Hi, welcome to Yatrastarot reading. So இது ஒரு ஜெனரல் reading. இது வந்து எதை பற்றினா, சப்போஸ் நீங்கள் இப்போது படிக்க போகிறீங்க, நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த ஒரு பயணம் கரெக்டானதா, அந்த ஒரு காஸ் கரெக்டானதா அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கேள்வி வச்சுருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பட் நம்ம இந்த ரீடிங்குள்ளே போகிறவனுக்கு எனக்கு ஒரு சில பேர் வந்து மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு பேமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரிசீட் அனுப்பிட்டு வேறு ஒரு நம்பர் அனுப்புகிறீங்க, வேறு ஒரு அக்கௌண்ட் நம்பர், வேறு ஒரு பர்சன். ஸோ இது ஒரு ஸ்கேமாக இருக்கலாம். எனக்கு தெரியல நீங்கள் எப்படி கம்யூனிகேட் பண்ணியிருக்கீங்க, யாரு கூட நீங்கள் வந்துட்டு போயிட்டு பேமெண்ட் பண்ணியிருக்கீங்க, எனக்கு இதெல்லாம் தெரியல. Because நான் என் ஸ்க்ரீனில் வந்துட்டு நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் நான் உங்கள்கிட்ட போட்டுருவேன், ஓகேவா? 011399943073 இது மட்டும்தான் என்னுடைய வாட்ஸ்அப். சப்போஸ் நீங்கள் வேறு யார் பேச்சு கேட்டுட்டு வேறு அக்கௌண்ட்க்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட நான் தான் உங்ககிட்ட பேசினேன் அப்படின்னு கேட்டால் அது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வேறு எந்த நம்பரும் வச்சுருக்கல, இந்த ஒரு நம்பரில் மட்டும்தான் நீங்கள் என்னை ரீச் அவுட் பண்ண முடியும். ஸோ ப்ளீஸ் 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 ஸ்கேமர்கிட்டேருந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. வேறு யாரையும் பேச்சும் கேட்டுட்டு போயிட்டு வேறு ஒரு நம்பர்கிட்ட போயிட்டு உங்களுடைய பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்பருக்கு வந்து கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், நீங்களே சொல்லுங்கள். ஓகே, ஸோ இப்போ நம்ம ரீடிங்க்கு போகலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு நியூ காஸ்க்கு போகிறீங்க, நீங்கள் ஒரு நியூ பயணம் உங்கள் லைஃப்பில் ஒரு ஜேர்னியில் போகிறீங்க, படிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க. பட் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது, நான் படிக்க போவா இல்லாட்டி ஜாப்க்கு போகவா அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கும் உங்களுக்கு. மேபி ஃபேமிலி ப்ரெஷர், ஃபேமிலி வந்துட்டு நீ போய் வேலை செய் அப்படின்ட்டு சொல்லலாம். பட் உங்களுக்கு படிக்க இஷ்டம், உங்களுக்குன்னு ஒரு பேஷன் இருக்குது, ஒரு டிசையர் இருக்குது, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஜாப்பில் நான் இருக்கணும், இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். ஸோ இப்போது இந்த சுச்சுவேஷனில் நான் அவங்க ஃபேமிலி பேச்சை கேட்குறதா இல்லாட்டி எனக்கான அந்த வாழ்க்கையை நான் தேர்ந்தெடுக்கிறதா அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் உங்களுக்கான அந்த ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, படிக்கணும்னு நினைக்கிறீங்க, முடியுமா அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஓகே, எஸ், ஃபர்ஸ்ட் கார்டு எனக்கு நல்லாவே தெரியுது. Okay, so two of pentacles தான் ஃபர்ஸ்ட் கார்டு. ஓகே, நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களோட சுச்சுவேஷன்ஸ் என்னென்னா, எனக்கு ஃபர்ஸ்ட் வேர்ட் வர்றது பட்ஜெட் ப்ராப்ளம், ஃபேமிலியில் நிறையா ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் அப்படின் போது நான் இது பண்ணால் எனக்கு ஃபைனான்ஸும் ப்ராப்ளம் வருது, நான் இந்த ஸ்டடீஸ் நான் வந்துட்டு நோக்கி போனால் எனக்கு நிறைய விதமான சிக்கல் இருக்குது, மேனேஜ் பண்ண முடியும். பட் ஆனாலும் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு ஃபைனான்ஸ் மேனேஜ் பண்ணணும், பணம் வரவு பார்க்கணும், மேபி நான் ஒரு டெம்பரரி ஜாப் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் இப்போ என்ன சுச்சுவேஷன்ஸில் இருக்கீங்கன்னா, நைட் ஆஃப் பென்டக்கல்ஸ்.
ஸோ உங்களோட இந்த ஒரு எனர்ஜி எப்படி இருக்குன்னா, இப்போ இன்னும் நீங்கள் வந்து ஒரு டிசிஷன் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். சப்போஸ் நீங்கள் சுச்சுவேஷன்ஸ் எப்படி மாதிரி இருக்குன்னா, இப்போ நான் இப்போ நான் ஒரு நான் நினைக்கிற அந்த ஒரு லைஃப், அந்த ஒரு காஸ், அந்த ஒரு ஸ்டடீஸ்க்கு நான் கண்டினியூ பண்ண போகிறதா இருந்தாலும் ரொம்ப டைம் எடுக்கும். ஒரு 2 to 3 years எடுக்கும். இப்போ நான் அதில் போயிட்டால் நான் எப்படி இதில் மேனேஜ் பண்ணுறது அப்படின்ற ஒரு எனர்ஜி. ஸோ இது ரெண்டுமே வந்து ரொம்ப திங்கிங்கை வந்து சம்மதம் பட்டிருக்கு. ஆனால் உங்களுக்கு படிக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதில் உங்களுக்கு நிறைய திறமை இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க அந்த ஒரு விஷயம் எனக்கு வேணும், அந்த ஒரு ஜாப் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. நான் இந்த ஒரு எனக்கு இந்த ஆம்பிஷன் இருக்குது, நான் இதை ஆகணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் உங்களுக்கு இருக்கவே இருக்குது. ஓகே, அந்த ஒரு மைண்ட் செட் அண்ட் அந்த ஒரு கேப்பபிலிட்டிஸ் உங்களை சுற்றி இருக்கிற நிறையா பேர் உணர்ந்திருக்காங்க. சப்போஸ் உங்கள் ஃபேமிலியில் கூட அவங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து ரொம்ப திறமையான ஒரு பர்சன் அப்படின்ட்டு. ஸோ இந்த திறமை, உங்கள் திறமை மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அண்ட் அந்த ஒரு பாதையில் போகிறது கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு டிசிஷன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதே சமயத்தில் நிறைய ப்ரெஷர் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். இப்போது உங்களோட சுச்சுவேஷன்ஸ் அப்படி தான் இருக்குது. இது முன்னுக்கே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க உங்கள் எஜுகேஷன்ஸ், உங்கள் காஸ், நீங்கள் அந்த ஒரு டிசிஷன், நீங்கள் அந்த பாதையில் போகணுன்னு சொல்லி நீங்கள் எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. பட் ஒன்று விட்டு ஒன்று ஒரு ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. ஒரு சில சமயத்தில் அம்மா வேணான்றாங்க, ஒரு சில சமயத்தில் அப்பா வேணான்றாரு, ஒரு சில சமயத்தில் உங்களுக்கே தோணுது ஏன்டா இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு நான் வந்துட்டு ஏன் அந்த பாதையில் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட். ஓகே, ஸோ இதில் பியூட்டிஃபுல்லாக ஒரு 2 கார்ட் வந்திருக்கு, Knight of Wands and the Magician. Okay, so இதில் என்ன சொல்லுதுன்னா, உங்களுக்கு அந்த ஒரு வெறி இருக்குது. நம்ம மொதல் பார்த்த மாதிரியே வெறி, உங்களுக்கு அந்த ஒரு வெறி இருக்குது. அந்த ஒரு ஆம்பிஷனில் நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த எனர்ஜியில் இறங்கிட்டீங்க, அந்த ஒரு ஃபுல் ஃபோர்ஸில் இருக்கீங்க. ஸோ இப்போது அந்த ஒரு பேஷன் அதிகமாக இருக்குது. நான் இந்த விஷயத்தை பண்ணி முடிச்சு கண்டிப்பாக நான் முடிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை, தைரியமும் முயற்சி உங்கள்கிட்ட இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு சுச்சுவேஷன் எதுவாக இருந்தாலும் என்னால் சாதிக்க முடியும், பண்ண முடியும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துட்டீங்க, ஒரு டெட்டர்மினேஷனில் இருக்கீங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் அந்த ஒரு ஸ்டடீஸ் நீங்கள் நோக்கி போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு எல்லா திறமைகளும் இருக்குது. ஓகே, அதை விட முக்கியமாக சாதிக்கணுன்ற வெறி இருக்குது. அதை விட முக்கியமாக கண்டிப்பாக இது என்னால் முடியும், நான் சாதித்து காட்டுவேன் அப்படின்ற ஒரு தைரியம் அண்ட் நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும். அண்ட் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆவீங்க. நம்பிக்கையாக நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை தொடங்கி போகலாம். நீங்கள் ஸ்டடீஸ் கண்டிப்பாக கண்டினியூ பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கான message. Okay, so thank you so much for வாட்சிங். Have a wonderful day.